நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தெய்வங்களின் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைவர்களின் தலைவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தாம் ஒருவராய் மாபெரும் அரும் செயல்களை புரிபவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ் பணிந்து தண்டனையிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளில் எங்களை பாதுகாப்பாய் மூடி வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எங்களை தூக்கி சுமக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று காக்கின்றீர். எங்கள் வெறுமைகளில், எங்கள் தனிமைகளில், எங்கள் ஒன்றுமில்லாமையில், எங்கள் பலவீனங்களில், எங்கள் உலகத்துக்குரிய போராட்டங்களில், எங்கள் ஆவிக்குரிய போராட்டங்களில் நீர் எங்களோடு கூட நடக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் பல்வேறு கவலைகளோடு கண்ணீரோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு நீர் பதில் கொடுப்பதற்காக நன்றி. இந்த நாள் அநேக நேரம் நாங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். வாழ்க்கையின் போராட்டங்கள், நிந்தை, அவமானங்கள், நெருக்கடிகள், இழப்புகள், தோல்விகள் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்றிருக்கலாம். ஆனாலும் கூட உம்முடைய துணையோடு நாங்கள் எல்லா படையையும் தாண்ட முடிந்தது, போரிட்டு வெற்றி பெற முடிந்தது. உம் துணையோடு எம்மதிலையும் தாண்டி எப்பேற்பட்ட படையையும் முறியடித்து உம்முடைய நாமத்தினாலே எங்களுக்கு வெற்றியையும் சுகத்தையும் நீர் கட்டளையிட்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமனசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம். எங்கள் உள்ளுறுப்புகளை உண்டாக்கினவர் நீரே, எங்கள் தாயின் கருவில் எங்களுக்கு உருத்தந்தவர் நீரே, அஞ்சத்தகு வியத்தகு முறையில் எங்களை படைத்தவரும் நீரே. உமக்கு நன்றி சொல்லி உம்முடைய செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை நாங்கள் ஒரு குடும்பமாய் அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய வாழ்நாட்கள் எல்லாவற்றையும் நீர் நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை. எங்களுடைய நினைவுகள், எங்களுடைய சிந்தைகள், எங்களுடைய ஆழ்மனதில் மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான ஆசைகள், நிறைவேறப்படாத ஆசைகள், எதிர்பார்ப்புகள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய ஏக்கங்கள், எங்களுடைய தோல்விகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்தறிந்திருக்கிறீர். அப்பா, உம்மை விட்டு உம்முடைய பிரசன்னத்தை விட்டு, உம்முடைய ஆற்றலை விட்டு, உம்முடைய திருமுன்னிலிருந்து நாங்கள் எங்கே தப்பியோட முடியும் ஆண்டவரே? அப்பா, எங்கள் வானத்திற்கு நாங்கள் ஏறி சென்றாலும் அங்கே இருக்கிறீர். வானத்தில் ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கிறீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். கதிரவனின் இடத்திற்கு பறந்து சென்றாலும், மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயோ உம்முடைய கரம் எங்களை நடத்தி செல்லுகிறது ஆண்டவரே. வாக்கு மாறாத தெய்வமாய், உடன்படிக்கை நினைவு கூறுகிற தெய்வமாய், உமக்காக வாழ, உமக்காக ஓட ஒவ்வொரு நாளும் வல்லமையும் ஆற்றலையும் தருகிற தெய்வமாய் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீரே. நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை ஆற்றலோடும் வல்லமையோடும் வழிநடத்துவதற்காக நன்றி. எங்கள் தோல்விகளில், எங்கள் இயலாமைகளில் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய், நித்திய கண்மலையாய், எங்களை விட்டு நீங்காத நிழலாய் எங்களோடு கூட உடன் பயணிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போய் கீழே விழும்பொழுதெல்லாம் எங்கள் பலவீனத்தில் அப்பா நாங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்று தோன்றி இந்த கீழ் இந்த உலகத்தோடும் உலகத்தோடும் உடலோடும் போராடும் பொழுதெல்லாம் என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி உமையே சார்ந்து வாழ, உம் அருளையே சார்ந்து வாழ, உமையே பற்றி கொண்டு வாழ எங்களை நீர் அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெப வேளையில அப்பா எங்களை முழுவதுமாய் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. நீர் செய்த சகல நன்மைத்தனங்களையும் அறிக்கையிட்டு நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, பரலோக பூலோக ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே, இடைப்படுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இதோ இந்த நற்செய்தி வாசகத்திலும் கூட இதோ எல்லா மக்களுக்கும் இறைவேண்டலின் வீடாக இருந்த எருசலேம் திருக்கோயில் கள்வர் குகையாக மாறிப்போனதை கண்டு அது அவ்வாறு ஆனதற்கு காரணமாக இருந்தவர்களை அங்கிருந்து விரட்டி அடிக்கிறதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, எருசலேம் திருக்கோவில் யூதர்களின் ஒரு அடையாளமாக இருந்தது மட்டுமல்லாமல் அது யூதர்கள் மட்டுமல்லாமல் எல்லா மக்களும் வழிபடக்கூடிய இறைவேண்டலின் வீடாக இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் எருசலேம் திருக்கோயிலை நிர்வாகம் அல்லது மேலாண்மை செய்து வந்த தலைமை குருக்களும் அவர்களை சார்ந்தவர்களும் பிற இனத்தார் வழிபாடு செய்யக்கூடிய இடத்தை அபகரித்து கொண்டு அதில் வணிகம் செய்ய அனுமதித்து பிற இனத்தார் வழிபாடு செய்யும் உரிமையை பிடுங்கிக் கொண்டனர். இதனால் அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தவர்களை நீர் விரட்டி அடிக்கின்றீர். எருசலேம் திருக்கோயில் விற்பனை செய்து கொண்டிருந்தவர்களை விரட்டி அடித்ததற்கு இதோ பிற இனத்தாரின் வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டது அல்லது அவர்கள் வழிபடுகின்ற இடம் அபகரிக்கப்பட்டது ஒரு காரணம் என்றால், எருசலேம் திருக்கோவில் வழிபாட்டு தலமாக இல்லாமல் வணிக தலமாக மாறியது இன்னொரு காரணமாக சொல்லலாம். ஆமாண்டவரே, எருசலேம் திருக்கோயிலில் வழிபட வருகின்றவர்கள் ஆடு மாடுகளை பலியிடுவதற்காக வாங்குவதுண்டு. அவற்றை கோயிலுக்கு வெளியே வாங்காமல் கோவிலுக்கு உள்ளே விற்பனை செய்வோரிடம் வாங்க வேண்டும் என்ற எழுதப்படாத சட்டம் இருந்ததை பார்க்கிறோம். மக்கள் கோவிலுக்கு வெளியே விற்பனை செய்யப்பட்ட ஆடு மாடுகளை வாங்காமல் கோவிலுக்கு உள்ளே விற்பனை செய்யப்பட்ட ஆடு மாடுகளை வாங்கியதால் கோவிலை நிர்வாகம் செய்து வந்த தலைமை குருக்கள் பெருத்த லாபம் அடைந்தார்கள். கோவிலில் காணிக்கை செலுத்தும் பொழுது பழக்கத்தில் இருந்த ரோமியர்களின் நாணயத்தை கொண்டு காணிக்கை செலுத்தாமல் செக்கேல் என்ற யூதர்கள் பயன்படுத்திய நாணயத்தில் காணிக்கை செலுத்த வேண்டும் என்ற நிலை இருந்தது.
இவ்வாறு நடைபெற்ற நாணய மாற்றுதலில் கோயில் நிர்வாகத்தினர் மிகுந்த லாபமடைந்தனர். இவற்றெல்லாம் கண்டுதான் நீர் என் இல்லம் இறைவேண்டலின் வீடு, ஆனால் நீங்கள் கள்வர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லி கோவிலில் விற்பனை செய்தவர்களை விரட்டி அடிக்கின்றீர். ஆமாண்டவரே, கோவில் உம்முடைய இறை பிரசன்னம் நிறைந்த வீடு, நீர் தங்கும் இல்லிடம். அப்படிப்பட்ட ஒரு இல்லத்தின் புனிதம் பேணப்படாமல் இருக்கின்ற பொழுது அப்பா அது உமக்கு கோபத்தை வரவழைக்கிறது என்பதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் உயிருள்ள கோவிலாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழுல இதோ நீங்கள் தான் மூவொரு தெய்வம் தங்கி வாழும் ஆலயம், பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழும் ஆலயம் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, நீர் தங்கி வாழும் உடலாகிய இந்த ஆலயத்தை நாங்கள் அசுத்தப்படுத்தும் பொழுது உலகத்திற்கும் உலகத்திற்குரிய ஊனியல்புக்கும் சிற்றின்பங்களுக்கும் அடிமையாகி அப்பா உடலின் பரிசுத்தத்தை நாங்கள் பாதுகாப்பாமல் இருக்கும் பொழுது ஓ அப்பா உமக்கு எதிராய் நாங்கள் பாவம் செய்கிறோம், உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிறோம், வேதனைப்படுத்துகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ தங்கி வாழும் ஆலயமாகி இந்த உடலுக்கு எதிராக நாங்கள் செய்திருக்கிற பாவங்களை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உடலை நாங்கள் பேணி காக்காமல் ஏனோ தானோவென்று வாழ்ந்திருக்கலாம் ஆண்டவரே. ஒரு விளம்பர பொருளாக, காட்சி பொருளாக நாங்கள் பயன்படுத்தியிருக்கலாம் ஐயா. அப்பா, எங்கள் உணர்வுகளுக்கு இடம் கொடுத்து, அப்பா உலகத்திற்குரிய காரியங்களுக்கு இடம் கொடுத்து, ஆசா பாசங்களுக்கு இடம் கொடுத்து, பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழுகிற அந்த ஆலயத்தினுடைய பரிசுத்தத்தை நாங்கள் கரைபடுத்தி இருக்கலாம். உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தம் அப்பா எங்கள் மீது, எங்கள் ஒவ்வொருவர் மீது, எங்கள் உடல் உள்ளுறுப்புகள் மீது, எங்கள் நாடி நரம்புகள் எலும்பு மச்சைகளின் மீது ஊற்றப்படுவதாக. மீண்டும் ஒரு விசை இந்த உடலால் நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தவே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக அப்பா நீர் எங்களுள் தங்கியிருக்கிறீர். மூவரு தெய்வம் கட்டளைகளை கடைபிடிக்கிற போது மூவரு தெய்வம் எங்களுக்குள்ள யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று வசனத்தின் பிரகாரம் எங்களுள் நீர் தங்கி வாழ்கிறீர் என்பதை உணர்ந்தவர்களாக உமோடு நாங்கள் பயணிக்க, உமக்காய் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஒப்பு கொடுக்க இதோ எங்களை சமர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. ஒன்று தெசலோனியர் ஐந்து இருபத்தி மூன்று வசனத்தின் பிரகாரம் அமைதி தரும் ஆண்டவர் அப்பா நீர் வரும் வரைக்கும் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் குற்றமின்றி மாசின்றி பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ள ஓ நீர் இரக்கம் பாராட்டுவீராக என்று எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்கி நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் மாற்றட்டும், தேற்றட்டும், பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். அப்பா, எங்களுக்குள் இருக்கிற பலவீனத்தின் ஆவிகள், எங்களுக்குள் இருக்கிற சோர்வின் ஆவிகள், எங்களுக்குள் இருக்கிற உலகத்தை குறித்தா இருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள் வேறறுக்கப்படுவதாக. அப்பா, குடும்பங்கள்ல சமாதானம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கடன்களோடும் கடன் பாரங்களோடும் சுமைகளோடும் சமாதான குறைபாடுகளோடும் வறுமைகளோடும் பிணிகளோடும் வியாதிகளோடும் ஏமாற்றங்களோடும் இழப்புகளோடும் அப்பா தோல்விகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் மீண்டும் கட்டி எழுப்பப்பட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. சோர்ந்து போய் கீழே விழுந்திருக்கிற சகோதர சகோதரிகள், நம்பிக்கை இல்லாமல் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் மீண்டும் கட்டி எழுப்பப்பட, உடைய பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட, மீண்டும் உமக்காய் எழும்பி பிரகாசிக்க ஒரு பரலோக வல்லமை ஊற்றப்பட வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலகமோ உலகத்திற்குரியவைகளோ பாவமோ பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளோ உம்முடைய அன்பிலிருந்து உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு நீர் எங்களை முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க பிரசன்னம் எங்களை நிறைக்கட்டும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள தங்குவாராக. எங்களுடைய இருதயம் அப்பா எப்பொழுதும் உமக்கு உகந்த பலிபீடமாய் ஓ செப்பனிடப்பட்டு தூய்மையாக்கப்பட்டு உமக்கு உகந்த நறுமணம் வீசும் பலியாய் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியை நாங்கள் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தொடர்ந்து இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களிடம் குடும்ப க குடும்ப கடன் பாரங்களிலிருந்து விடுதலையாக, திருமண வாழ்க்கைக்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, இன்னும் ஆய்கூட உடல் வியாதியிலிருந்து விடுதலை பெற பல்வேறு விண்ணப்பங்களை வைத்து ஜெபிக்க கேட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஆளுகை செய்யட்டும். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்கள் மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.